இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 18-1-2025 தை 5 ஜனவரி சனிக்கிழமை, சதுர்த்தி, பூச நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30லிருந்து 8:30 வரை, மாலை 4:30லிருந்து 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30லிருந்து 11:30 வரை, மாலை 9:30லிருந்து 10:30 வரை. ராவுகாலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் காலை 1:30லிருந்து 3 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் உற்சாகம், ரிஷபம் மகிழ்ச்சி, மிதுனம் சுபம், கடகம் புகழ், சிம்மம் மேன்மை, கன்னி விவேகம், துலாம் உற்சாகம், விருச்சிகம் தனம், தனுசு தோல்வி, மகரம் அன்பு, கும்பம் பாராட்டு, மீனம் ஆதரவு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.